Hello friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். டெலிவரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஸோ ஃபஸ்ட் நாளே க்ளீனிங் ஒர்க் எல்லாம் வந்து மோஸ்ட்லி முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு க்ளீனிங் ஒர்க்லாம் எதுவும் இல்லை. திங்ஸ் எல்லாம் இன்றைக்கி பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நைட்டு வந்து ஊருக்கு வந்து கிளம்பிடுவோம். ஸோ அதனால் பேக்கிங் தான் இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்க போகிறேன். க்ளீனிங் ஆல்ரெடி முடித்ததுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஏன்னா ஒரு 3 to 5 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம வருவோம் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். எப்படியும் வந்து க்ளீன் பண்ணுவோம். பட் இருந்தாலும் இப்போ ஓரளவுக்கு திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மளிகை இதெல்லாம் இருந்தது, எல்லாம் ஓரளவுக்கு வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் என்னோடய ட்ரெஸ்ஸஸ்ஸு, அப்புறம் அக்ஷுக்குட்டி ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டோம் அப்படின்னா நைட்டு வந்து 11 o'clock தான் பஸ்ஸு. ஸோ அதனால் எந்த திங்ஸையும் மறக்காமல் எடுத்துகிட்டு போகணுன்றதுக்காக கொஞ்சம் பொறுமையாகவே எல்லா திங்ஸையும் பேக் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கலும் சாம்பாரும் வந்து வச்சுட்டேன். ஸோ மார்னிங் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா திங்ஸ் எடுத்து வைக்கலான்னு. அம்மாவும் ஊர்லேருந்து வந்துட்டாங்க. ஏன்னா என்னால் தனியாக வந்து மேனேஜ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா என்னால் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் என்ன திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனி வீடியோ வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா வந்து எனக்கு இப்போது 8th month நடக்குது. 9th மந்தில் தான் வந்து எல்லா பேக்கிங் ஒர்க்கெல்லாம் வந்து பண்ணணும். ஹாஸ்பிட்டல் பேக் வந்து ரெடி பண்ணணும். நான் அப்போ ரெடி பண்ணும்போது எப்படிலாம் நான் என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி ஊருக்கு போகிறதுக்கான திங்ஸ் தான் வந்து நான் பேக் பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். அம்மா வந்து அக்கா வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. திங்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்களையும் பார்த்துட்டு வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் ஒரு 5 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து போக முடியும். அதனால் குட்டி பையனெல்லாம் பார்த்துட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அக்காட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. அதுக்குள்ளே நான் வந்து என்னோடய ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதையெல்லாம் வந்து மிஷினில் கொஞ்சம் லூஸாக இருக்கிறதெல்லாம் வந்து அடிச்சிட்டு இருந்தேன். சரி, எல்லாம் வந்து சைடு பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அங்கே போய் நமக்கு ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லி அக்கா அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க, கிளம்பிட்டியா ஊருக்கு, பேக்கிங்லாம் வந்து முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி. எல்லாத்தையுமே வந்து ஊருக்கு போகிற ஒரு ஹாப்பியில் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டே தான் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 சாரீ வந்து வெயிட்லெஸ் ஆனது வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஹாஸ்பிட்டல் போகும்போது கண்டிப்பாக வந்து அங்கே லாஸ்ட் மந்த்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுடிதார் வந்து போட்டு வர சொல்ல மாட்டாங்க, சாரீ தான் கட்டிட்டு வர சொல்லுவாங்க. அதனால் சாரீ வந்து கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதா வந்துட்டு ரொம்ப லேஸாக இருக்கிறதா வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதனால் எனக்கும் வியர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால.
இந்த சாரீலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் தீபாவளி அப்போ பர்ச்சேஸ் பண்ணது தான். ஸோ ப்ளவுஸ் எல்லாம் வந்து இப்போ தான் ஸ்டிச் பண்ணி எல்லாத்தையும் வாங்கி வச்சுருக்கேன். அப்போ வந்து நான் ஸ்டிச் பண்ணவே இல்லை, அப்படியே வந்து வச்சுருந்தேன். இப்போ ஊருக்கு போகிறோம், சரி நமக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றனால எல்லாத்தையுமே ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பட்டு சாரீ மட்டும் ஒரு 2 சாரீ வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்துட்டு தீபாவளி வருது, அதுக்கு வந்து புது சாரீ வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து ஸ்டிச் பண்ண போட்டிருக்கேன். சரி, அதை வரும்போது ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வருவாங்க. இந்த சாரீ ஆல்ரெடி போன தீபாவளிக்கு எடுத்தது. இது ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வந்தால் கட்டிக்கலாம். இல்லை கோயிலுக்கு வந்து போனோம் அப்படின்னா நம்ம வந்து 1 மந்த்துக்கு அப்புறமா வந்து கோயிலுக்கு போவோம் இல்லையா, ஸோ அப்போ வந்து கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்கட்டுமேனு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்னோடய சுடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து எடுத்து வைக்காமல் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது மட்டும் ஒரு 4-5 சுடிதார் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ரெகுலர் யூஸ்க்கு போடுறது நைட்டிஸு இந்த இது வந்து எடுத்து வச்சுட்டேன். என்னோடய திங்ஸை நான் எடுத்து வச்சிட்டேன் அப்படின்னா அக்ஷராக்கு எடுத்து வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவளுக்கு வந்து ரெகுலர் யூஸ்க்கு தனியாக பேண்ட்டு, அதுக்கப்புறமா டிஷர்ட் எல்லாத்தையுமே வந்து நீட்டாக மடித்து வச்சுட்டு இருந்தேன். போடாமலே வச்சுருந்தோம் அப்படின்னா அவளுக்கும் ஏஜ் கிராஸ் ஆயிடுது. அந்த டைமில் வந்து போடாமல் இருக்கிறதெல்லாம் டைட் ஆயிடுது. அப்புறமா ரொம்ப லூஸாக வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் எந்தெந்த ட்ரெஸ்லாம் வந்து அவளுக்கு இப்போ கரெக்டாக இருக்குது, வியர் பண்ணலாம் ஒரு 5 மந்த்ஸ்க்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே அம்மாவும் அக்ஷராவும் வந்து வந்துட்டாங்க. ஸோ ஊர்லேருந்து அக்கா வந்து வரும்போதே குழம்பெல்லாம் வச்சு கொடுத்து விட்டுட்டா. இது எனக்கு ரொம்ப பெரிய வேலை வந்து மிச்சம். நிறையா பேருக்கு இந்த இதெல்லாம் கிடைக்குமான்னு தெரியல, ஆனால் நான் ரொம்ப கொடுத்து வச்சவன் தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு டைம் வரும்போதும் வந்து பார்த்திங்கன்னா அக்கா எதுனாலும் செஞ்சு கொடுத்து விட்ருவாங்க. நான் நல்லா இருந்தாலும் சரி, இப்போ இருக்க டைம்லனாலும் என்னால் முடிஞ்சால் நான் ஏதாவது அக்கா கண்டிப்பாக வந்து கொடுத்து விடுவேன். ஆனால் அக்கா வந்து எனக்கு எப்போவுமே வந்து என்னை ஸ்கிப் பண்ணவே மாட்டாங்க. எதுனாலும் என்ன இருக்கோ கொடுத்து விட்ருவாங்க. அதெல்லாம் நினைக்கும் போதே வந்து ஆனந்த கண்ணீரே வருதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நாங்கள் 3 பேருமே ரொம்ப க்ளோஸு. நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் அவ்வளோ வந்து இருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே அம்மா பறிச்சுட்டு வந்துட்டாங்க, வீணாக தான் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அக்காவும் பெருசாக சாப்பிட மாட்டாங்க. அவ்வளோ வந்து டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. சரி நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பறிச்சுட்டு வந்துட்டாங்க. ஊரில் போய் தான் ஒன்று நெல்லிக்காய் ஊறுகாயெல்லாம் போடணும். அக்ஷரா ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் என்னோடய ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து எடுத்து ஒரு பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அக்கா வந்து அம்மா வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. எல்லாத்தையுமே ஃபோன் பேசிகிட்டே தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸுமே பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சைடு ஊருக்கு போகிறோம் நம்ம டெலிவரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இருந்தாலும், இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வைக்கும் போதே வந்து கொஞ்சம் ஃபீலிங்ஸாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம இங்கேயே சுற்றி உலாவிட்டு இருந்தோம், இன்னும் ஒரு 5 மந்த்ஸ்க்கு இதெல்லாம் மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸு இது எல்லாமே வந்து முடிஞ்சது. அதனால் எல்லாமே வாங்கி கொடுத்து விட்ருந்தாங்க. எல்லாத்தையும் அதை ஒரு கவரில் போட்டு தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா அயனிங் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து அயன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அங்கே போய் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் ஊருக்கு கிளம்புற வரைக்கும் பார்த்திங்கன்னா வேலை இருந்துகிட்டே தான் இருக்கே தவிர இந்த வேலை முடிஞ்சிருச்சு அந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு ஒரு எண்ணமே வர்றதே கிடையாது.
அம்மா இருந்ததுனால கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா அவங்க கிச்சனில் இருக்கிற பாத்திரம் அப்புறம் எல்லாத்தையுமே வந்து எல்லாத்தையும் எனக்கு நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. நீட்டாக வந்து கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே தொடச்சி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பாக்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மளிகை ஐட்டம் பாக்ஸு, ஃப்ரிட்ஜ் எல்லாத்தையும் நீட்டாக வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணி. அதனால என்னோட இதெல்லாம் வந்து நான் பேக் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் வந்து கரெக்டாக இருந்தது. அம்மா ஊருக்கு போகிறோம் அப்படின்னு யாருக்கு தான் ஹாப்பினஸ் இல்லாமல் இருக்கும்? நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாலும் அக்ஷரா என்னை விட ரொம்ப குசியாக இருந்தா. எப்போம்மா பஸ் வரும், நம்ம எப்போம்மா ஊருக்கு போவோம் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தா. ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா அக்கா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வச்சு கொடுத்து விட்ருந்தாங்க. அதுக்கப்புறமா கருணக்கிழங்கு இது வறுவல் கொடுத்து விட்ருந்தாங்க. கருவேப்பிலை துவையல் இதெல்லாம் வச்சு ஆஃப்டர்நூன் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நைட்டுக்கும் அதையே வச்சு சாப்பிட்டோம் எல்லாருமே. சாப்பிட்டதுக்கப்புறமா எல்லாத்தையுமே நீட்டாக அதையும் கழுவி வச்சுட்டு எல்லா திங்ஸையும் பேக் பண்ணதெல்லாம் எடுத்துகிட்டு ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். பஸ் வந்து பார்த்திங்கன்னா 11 o'clock 11:30க்கு தான் வந்து வந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஏறி ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். இனி வர vlog எல்லாமே பார்த்திங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து தான் வரும். ஏன்னா வந்துட்டு ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு டெலிவரிக்கு. ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறமா வந்து 3 மந்த்ஸ் கூட சொல்ல முடியாது, 5 மந்த்ஸ் பக்கத்தில் ஆயிரும் டெலிவரிலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு மறுபடியும் ரிட்டர்ன் வர்றதுக்கு, எங்கள் ஊர் திருப்பூருக்கு வர்றதுக்கு. ஸோ இந்த vlog வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான vlogல வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
அச்சு எங்க பாரு.